ஒருபுறம் தொண்ணூத்தாறு சதவிகிதம் ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பிவிட்டதாக பள்ளி கல்வித்துறை கூறியுள்ள நிலையில் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பைச் சேர்ந்த பலர் தொடர்ந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். மதுரை ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். இது பற்றி நமது மாநகர செய்தியாளர் ஹரிகிருஷ்ணனிடம் விவரங்களை கேட்கலாம். ஹரிகிருஷ்ணன், மதுரையில் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பினர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், இது பற்றிய விவரங்களை பதிவு செய்யலாம்.
சர்மிளா, மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே திருவள்ளுவர் சிலை சாலை சந்திப்பிலே சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட ஜாக்டோ ஜியோவைச் சேர்ந்த ஐம்பத்தி ரெண்டு பேர் தற்போது கைது செய்யப்பட்டு அவர்கள் திருமண மண்டபத்திற்கு அழைத்து செல்லப்பட்டு வருகிறார்கள். முக்கியமாக ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபத்தி ரெண்டாம் தேதி முதலே தொடர்ச்சியாக இங்கு காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். பல்வேறு வடிவங்களிலே போராட்டங்களை நடத்தி வருகிறார்கள். சாலை மறியல் போராட்டம், தர்ணா, ஆர்ப்பாட்டம் என பல்வேறு வடிவங்களில் போராட்டம் நடைபெற்றாலும் சமீப காலமாக அந்த நான்கு நாட்களாக சாலை தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். தினம் தினம் இரண்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் இங்கு கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது இங்கு வந்திருக்கும் அங்கு அதாவது ஜாக்டோ ஜியோவினர் அங்கங்கே வருவதற்கு முன்னதாகவே காவல்துறையினர் கைது செய்து அவர்களை பேருந்திலே அழைத்து செல்லக்கூடிய காட்சிகளை தான் தற்போது பார்க்கிறோம். தற்போது வரை இரண்டு பேருந்துகளிலே ஐம்பத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டு திருமண மண்டபத்துக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். அடுத்து யார் வந்தாலும் உடனடியாக கைது செய்வதற்காக காவல்துறையினர் தயார் நிலையில் இருக்கிறார்கள். மாவட்ட நிர்வாகத்தை பொறுத்தளவுக்கு தகவல் கேட்கும் பொழுது தற்போது ஆசிரியர்கள் என்பது தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேலாக பணிக்கு திரும்பி இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். மதுரை மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் என இருபத்தி ஓராயிரத்துக்கு மேற்பட்டோர் பணியில் வேலை பார்க்கிறார்கள். நேற்று வரை பதினாறாயிரத்துக்கு மேற்பட்டோர் பணிக்கு திரும்பியிருந்தார்கள். எட்டாயிரத்துக்கு மேற்பட்டோர் பணிக்கு திரும்பவில்லை. இந்த சூழ்நிலையில் தற்போது ஆசிரியர்கள் மட்டுமே தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்துக்கு மேலாக பணிக்கு திரும்பி இருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருந்த போதிலுமே தற்போது ஒன்பது மணி நிலவரப்படி மதுரை மாவட்டத்தில் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தோரு பள்ளிகள் இருக்கிறது. அந்த பள்ளிகளில் ஒவ்வொரு பள்ளிகளாக ஒவ்வொரு பள்ளிகளும் எவ்வளவு ஆசிரியர்கள் பணிபுரிய வேண்டும், தற்போது எவ்வளவு பேர் பணிபுரிகிறார்கள் என்ற கணக்கெடுப்பு நடந்து கொண்டிருக்கிறது. பிற்பகலுக்குள் முழுமையான விவரம் தெரிய வரும், எவ்வளவு ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பி இருக்கிறார்கள் என்று தெரிய வரும். ஆனால் தற்போதைய நிலவரப்படி தற்போதைய நிலவரப்படி தொண்ணூத்தி ஐந்து சதவீத ஆசிரியர்கள் பணிக்கு திரும்பி விட்டதாக தெரிவிக்க தெரிவித்திருக்கிறார்கள். அதையே தன் போராட்ட களமும் காட்டுகிறது. தற்போது ஐம்பத்தி ரெண்டு பேர் கைதாகியிருக்கிறார்கள். சிலர் ஆங்காங்கே தேநீர் கடைகள், ஓட்டல்கள், பேருந்து நிலையங்களிலே ஜாக்டோ ஜியோவினர் நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சாலைக்கு வந்தால், போராட்டத்திற்கு முற்பட சாலைக்கு வந்தால் அவர்களையும் கைது செய்வதற்கான திட்டமிட்டு காவல்துறையினர் தயார் நிலையில் இருக்கிறார்கள். முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் மற்றும் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகள் கைது செய்வது அழைத்து செல்வதற்காக தயார் நிலையில் இருக்கிறாங்க. இது போன்ற ஒரு நிலைதான் தற்போது நீடித்து வருகிறது. அரசு துறைகளை பொறுத்தளவுக்கு வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை உள்ளிட்ட துறைகளிலே பெரும்பாலான பணிகள் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசை பொறுத்தளவுக்கு அதை முதலிலே வந்து மாணவர்கள் பாதிக்காத வண்ணம் பள்ளிகளிலே முழு அளவிலே இயங்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தோரு பள்ளிகளிலே முழு அளவில் இன்று இயங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என மா தமிழக அரசு தெரிவித்திருக்கிறதன் அடிப்படையில் இந்த தற்போது பணிகளானது நடைபெற்று வருகிறது. அதற்கு பின்னர் தான் தற்போது தற்காலிக ஆசிரியர்கள் பணி நியமனம் செய்வதா என்பது குறித்த முடிவு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சர்மிளா.
விரிவான தகவல்களை பதிவு செய்தமைக்காக நன்றி ஹரிகிருஷ்ணன்.